Donald Trump கொண்டு வந்த அதிரடி சட்டம், இந்திய மாணவர்களின் கனவு பறிபோக போகிறதா? Trump கொண்டு வந்த புதிய சட்டம் பின்னணி என்ன?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்தியால எல்லா விதமான வளங்களும் இருக்கு, தொழில்நுட்பமும் இருக்கு. ஆனா அப்படி இருந்தும் இந்தியால இளைஞர்கள் வந்து அமெரிக்காவுக்கு போய் வேலை செய்யணும், அங்க சம்பாரிச்சு இங்க வந்து வீடு வாசல் கட்டணும்னு சொல்லி கனவோட இருப்பாங்க. ஆனா இப்ப அந்த கனவுகளுக்கு எல்லாம் Donald Trump அவர்கள் வந்து ஒரு பெரிய பாரங்களை தூக்கி போட்டாரு அப்படிதான் சொல்லி ஆகணுமே. ஏன்னா இதுக்கப்புறம், அதாவது ஆகஸ்ட் இருபதுக்கு அப்புறம் நீங்க அமெரிக்கால இருக்கணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா நீங்க அமெரிக்கா விசாவுக்கு வந்து பதினஞ்சாயிரம் டாலர் வந்து டெபாசிட் பண்ணும். அப்படி பண்ணா மட்டும்தான் நீங்க அமெரிக்கால இருக்க முடியும் அப்படின்னு Donald Trump அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அது இருக்கட்டுங்க. இப்போ எதுக்கு இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வராரு, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னா இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். Donald Trump இவர் பதவி ஏற்றல இருந்தே அமெரிக்கால பல சட்டங்களையும் பல திட்டங்களையும் கொண்டு வந்துட்டு தான் இருக்காரு. இந்த திட்டத்தையும் சட்டத்தையும் அவர் நடைமுறை கொண்டு வந்த பிறகு அமெரிக்க மக்களாலையும் சரி உலக மக்களாலையும் சரி இவர் வந்து ஒரு கோமாளியாகவும் என்னப்பா இவர் இப்படிப்பட்ட சட்டத்தெல்லாம் கொண்டு வர அப்படின்னு சொல்லி சர்வாதிகாரியாக தான் பார்க்கப்படுறாங்களே. அதுல அமெரிக்காவுக்கு சில நன்மைகளும் இருக்கு, சில தீமைகளும் இருக்கு அப்படிதான் சொல்லி ஆகணுமே. ஏன்னா ஒரு நாள் என்ன பண்ணாரு பாத்தீங்கன்னா, ஒரு பிரஸ் மீட்லயே வந்து அதாவது அமெரிக்கர்களோட எதிரியாகவே ஊடகவியலாளர்கள் பார்க்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இப்ப நம்ம இந்தியாலாம் நீங்க எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இந்தியாவோட நான்காவது தூணா வந்து ஊடகத்துறையே பார்க்கப்படுது. அப்படி இருக்கும் போது அமெரிக்கால ஒரு அதிபர் வந்து பிரஸ் மீட்லயே இப்படி சொல்லியிருக்காரு. இது சொன்ன பிறகு பா என்னப்பா இவர் ஒரு உலக தலைவர் இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு சில விமர்சனங்கள்லாம் வந்தது. சரி, நம்ம தலைவர் இதோட விட்டுட்டானான்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இப்ப நம்ம தமிழ்நாடு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க ஆண் பெண் அதையும் தாண்டி திருநங்கை அப்படின்னு ஒரு சமூகத்துக்கு வந்து நம்ம மரியாதை கொடுக்குறோம். பல நல்ல திட்டங்களை கொண்டு வரும், அவங்களுக்கான வளர்ச்சிக்கு என்னென்ன பண்ணுமோ தமிழ்நாட்டுல பண்றாங்க. ஆனா இதே நீங்க அமெரிக்கா நீங்க போனீங்க வச்சுக்கோங்களேன், அங்க ஆண் பெண் ரெண்டு சமூகம் மட்டும்தான், ஆண் பெண் ரெண்டு பாலினம் மட்டும்தான் இருக்குது, திருநங்கைலாம் ஒரு பாலினமா நாங்க வந்து கருத்துல எடுத்துக்கல அப்படின்னு Donald Trump அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கை வெளிவந்த பிறகு அமெரிக்கால இருக்க திருநங்கைகளும் சரி உலக மக்களும் சரி கண்டனத்தை வந்து கண்ட மேனிக்கு வந்து தெரிவிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப அமெரிக்கால வந்து சட்ட விரோதமா வந்து குடியேற்றம் வந்து அதிகமா இருக்குது, இதனால வந்து அமெரிக்காவோட வளங்கள் வந்து திருடப்படுது இன்னும் சொல்லப்போனா மற்ற நாட்டின மக்களால இங்க இருக்க தொழிலாளிகளுக்கு வந்து வேலை வாய்ப்பு போகுது அப்படின்னு சொல்லி ஓகே இதெல்லாம் வந்து சரி கட்டணும்னு சொல்லி பல திட்டங்கள்லாம் அவர் கொண்டு வந்தார். அதுல முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து சட்டவிரோதமா வந்து அமெரிக்கால இருக்காங்களோ அவங்கள நாடு கடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணாரு. அதுல கூட இந்திய மக்களை வந்து விலங்கு போட்டு வந்து பிளைட் ஏற்றி விடுற காட்சிகளை நம்ம பார்த்துருப்போம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இப்ப அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்காரு. என்னன்னா வந்து தன்னோட அண்டை நாடுகளுக்கிடையே வந்து வேலி போடுறது, முக்கியமா இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் அமெரிக்கால வந்து நீங்க வந்து விசா வாங்கணும் அப்படின்னா பதினஞ்சாயிரம் டாலர் டெபாசிட் பண்ணணும். ஏன்னா உலகத்திலே வந்து அமெரிக்கா நாட்டுக்கு விசா வாங்குறதா ரொம்ப ரொம்ப கஷ்டமே. அப்படிப்பட்ட நீங்க விசா வாங்கணுமா பதினஞ்சாயிரம் டாலர் டெபாசிட் பண்ணுங்க அப்படின்னு donald trump சொல்லியிருக்காரு. இந்த சட்டம் வந்து இன்னும் நடைமுறைக்கு வரல. இது எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபது அன்னைக்கு வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு சோதனை முறையில, அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஐம்பது நாடுகளுக்கு வந்து இந்த ஒரு சட்டம் வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா எந்தெந்த நாடுகள் அவர் வந்து இதுக்கும் சொல்ல. இன்னொன்னு, இப்போ விசாலே வந்து பல வகையான விசாக்கள் இருக்கு அமெரிக்கா அமெரிக்கால. அது பிசினஸ் விசா இருக்கு, எஜுகேஷன் விசா, ஏன் வியாபாரம் பண்றது அது ஒரு விசா அப்படின்னு பல டைப் விசா இருக்கு. ஆனா எந்த விசாக்கு வந்து இந்த சட்டம் வந்து பொருந்தும் அதுவும் வந்து அவர் சொல்லவே இல்லை. ஆனா எல்லா விசாக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொன்னாங்கன்னா எஜுகேஷன் எஜுகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அமெரிக்கால சில கோர்ஸ்லாம் இருக்கு. அந்த கோர்ஸ்ல வந்து அமெரிக்கால படிச்சாதான் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் உலகத்துக்கு எத்தனை நாடுகள்ல வந்து நம்பப்படுது. அப்போ அந்த நாட்டில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பதினஞ்சாயிரம் டாலர், அதாவது கிட்டத்தட்ட நம்ம இந்திய மதிப்படி பதிமூணு பத பதிமூணுலேருந்து பதினஞ்சு லட்சம் வரும். அப்போ இவ்வளோ லட்சம் கொடுத்தா மட்டும்தான் அமெரிக்கால படிக்க முடியும்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா மற்ற நாட்டினர் மாணவர்கள் வந்து இங்கே படிக்க முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும் அப்படின்னு உலக தலைவர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சட்ட நடைமுறைக்கு வந்த பிறகு இப்போ பா இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தா தான் அங்கே வேலை செய்ய முடியுமா, இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தா படிக்க முடியுமான்னு கேட்டா, அப்போ இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாதான் அங்கே இருக்க முடியும் அப்படின்னா மற்ற நாட்டினர்கள் வந்து இங்கே வேலை செய்ய வர மாட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் அமெரிக்கர்களை விட மற்ற நாட்டை சேர்ந்தவங்க அதிகமாக அங்கே இருக்காங்களே, இப்போ மற்ற நாட்டுக்காரங்க இங்கே வந்து வேலை செய்ய முடியாது அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு உலக தலைவர்கள் சொல்றாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு சோதனை முறைன்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஆகஸ்ட் இருபதுக்கு அப்புறம் தான் இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வருது. ஒரு ட்ரையல்ன்றாங்க. அந்த ட்ரையல் வந்து நல்லபடியாக முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சட்டத்தை உடனே கொண்டு வந்துருவாங்க. ஒருவேளை அந்த ட்ரையல் வந்து சரியா செய்யலப்பா, அதாவது இந்த சட்டம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சட்டத்தை கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னு அமெரிக்கா வட்டாரம் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நம்ம பொறுத்து இருந்தா பார்க்க முடியுமே. ஓகே மக்களே, அமெரிக்கா கொண்டு வந்த சட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி வேர்ல்டு நியூஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிங் டியோட இணைஞ்சிருங்க.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.